சிலப்பதிகார அறக்கட்டளை.
சிலம்பொலி செல்லப்பன் சிலப்பதிகார அறக்கட்டளை நடாத்தும் சிலப்பதிகார பெருவிழா மற்றும் தமிழறிஞர் சிலம்பொலி செல்லப்பன் அவர்களின் தொண்ணூத்தாறாவது பிறந்த நாள் விழாவிலே நாம் அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். அனைவரும் அனை உள ஆரோக்கியத்துடனும் உடல் ஆரோக்கியத்துடனும் இந்த மண்டபத்துக்கு அனைவரையும் வர வைத்த அந்த இறைவனுக்கு முதலில் நன்றிகளை கூறிக்கொண்டு, இந்த மேடையை அலைந்து அலங்கரித்து கொண்டிருக்கும் பெரியோர்களே மற்றும் மண்டபத்தில் இருக்கும் அறிஞர் பெருமக்களே, சிலம்பொலி செல்லப்பன் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களே மற்றும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வந்தனங்கள். வழமையாக நான் பல நாடுகளுக்கு சென்றிருக்கின்றேன். தனியவே போவேன் விருதுகளை பெறுவதற்கு. ஆனால் இன்று மிக சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய மகள், மகன், சம்மந்தி என்று இந்த நாமக்கல் மண் என்ன சக்தி இருக்கிறதோ தெரியாது, அவர்களையும் இங்கு வரவழைத்து எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை தந்திருக்கின்றது. எனவே அவர்களுக்கும் எனது நன்றிகள். நான் இலங்கையை ஆண்ட பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னர் இலங்கையை ஆண்ட சைவ தமிழன் ராவணன் தேசத்திலிருந்து வந்திருக்கின்றேன். உலகிலேயே முதல் பேராசிரியராக விளங்கிய சுவாமி விபுலானந்தர் பிறந்த மட்டக்களப்பு தேசத்திலிருந்து வருவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இலங்கையில் இருந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதுகலை பட்டத்திற்காக தஞ்சை பல்கலைக்கழகத்தில் வருகிறேன். வந்தவுடன் எங்கு நிற்பது என்று தெரியவில்லை. ஒரு மணித்தியாலம் ரோட்டில் நின்றோம், இடம் தெரியாது. ஆனால் ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு தஞ்சாவூரில் இருந்த ஞானம் ஹோட்டலில் போய் தஞ்சமடைந்தோம். அன்றைய நாள் நினைவு இருக்கின்றது எனக்கு. யாருமே இங்கு இல்லை. ஆனால் இன்று இந்திய மண் எனக்கு சொந்த மண் என்ற நினைவை உணர்த்தி நிற்கின்றது. என்னுடைய சொந்தம் வந்துவிட்டது. என்னுடைய மகன் தஞ்சாவூரில் உள்ள பெண்ணைத்தான் தந்திருக்கின்றார். எங்களுடைய அம்மாவை நான் இங்கே அழைத்து வரும்போது சொன்னார், அவர் இந்தியாவிலே ஆறு மாதங்கள் இருந்தார். அவர் சொன்ன வார்த்தை, மறுபிறப்பில் நான் இந்திய மண்ணில் பிறக்க வேண்டும் என்று சொன்னார். அதே மாதிரி என்னுடைய மகனுக்கு பேத்தி ஒரு ஆள் பிறந்திருக்கின்றார். அவர் சொன்ன சொல் என்று உண்மையில் அவரை நான் என்னுடைய தாயாக பார்க்கின்றேன். தஞ்சையில் மணமுடித்த அவருக்கு பிறந்த குழந்தை என் அம்மாதான் என்று நான் இன்று நினைத்து கொள்ளுகின்றேன். பின்னர் கண்ணகி வழிபாடு பற்றி நான் ஆய்வில் தேர்ந்தெடுக்கும் போது எனக்கு எவ்வாறு செல்வதென்றே தெரியவில்லை. எத்தனையோ மாதங்கள் எடுத்தது அதை வரையறை செய்வதற்கு. யாரும் எழுதியிருக்கக்கூடாது என்பதை தான் என்னுடைய கவனத்தில் சென்று கொண்டிருந்தது. அப்போது நான் சில சிலம்பொலி செல்லப்பன் ஐயா அவர்களை அவர்களுடைய நூல்களை நான் வாசிப்பேன். வாசித்திருந்த போது சென்னைக்கு வந்தேன். சென்னையில் க கல்வெட்டு ஆய்வாளர் ராஜகோபால் சார் அவர்களை சந்தித்தேன். அவர்களிடம் போய் சொன்னேன், என்னை செல்ல சிலம்பொலி செல்லப்பன் ஐயா அவர்களிடம் என்னை கூட்டிக் கொண்டு செல்லுங்கள் என்று. உடனே அவரும் தன்னுடைய மனைவி பவானியும் என்னை கூட்டிக் கொண்டு சிலம்பொலி செல்லப்பன் ஐயா அவர்களது வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள். என்னுடைய மகளும் இங்கே இருக்கின்றார். அவரும் என்னோட வந்திருந்தார். அவர் அந்த அறையை பார்த்து அங்கே செல்லப்பா சிலம்பொலி செல்லப்பன் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். அந்த இடத்தை பார்த்து, அந்த நூலகத்தை பார்த்து அவர் எனக்கு சொன்னார், அம்மா, இதே போல் உங்களுக்கும் ஒரு நூலகம் இவ்வாறு அமைத்து தர வேண்டும் என்று கூறினார்கள். எனக்கே வியப்பாக இருந்தது. அவர் எவ்வளவு தூரம் அந்த சிலப்பதிகாரத்திலே காதல் கொண்டு இருக்கின்றார். அந்த நூலக முழுதுமே அவருடைய சிலப்பதிகார சேகரிப்புகள் நிறைந்திருந்ததை பார்த்தேன். தன்னுடைய பிள்ளைகளுக்கும் மணிமேகலை என்று சொல்லி இங்கே கொங்குவேள் என்று நேற்று தான் சந்தித்தேன் கௌதமி, டாக்டர் கௌதமி அவர்களை. சந்தோஷம். அப்போ அந்த மாதிரியான கலெக்ஷன் அதுகளை பார்த்து அதன் தகவல்களை நான் தேடி எடுத்துக்கொண்டு நான் செல்லும் வேளை சிலம்பொலி செல்லப்பன் ஐயா ஐயா என்னை கூப்பிட்டு சொன்னார், இந்த புத்தகத்தை இந்த ஆய்வு முடிந்ததுக்கு பிறகு கருணாநிதி முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய தலைமையில் நான் இந்த புத்தகத்தை வெளியிடுவேன் என்று சொன்னார். அதில் எந்த நேரமும் எனக்கு அதில் என்னுடைய மூளையில் பதிவாகி இருந்தது. உண்மையில் அதற்கு பிறகு அந்த ஆய்வுக்காக காவிரிப்பூம் பட்டணம் தொடங்கி இலங்கை ஊராகம் சென்று மட்டக்களப்பு தேசத்தில் ஏன் இவ்வளவு தூரம் ஊன்றி போய் ஊறி போய் இருக்கின்றது என்பதை கண்டறிய வேண்டும் என்று நுழைந்தேன்.
அதன் பின்னர் இந்த மட்டக்களப்பு, அதாவது உலகத்திலேயே மட்டக்களப்பு தேசத்தில் தான் கண்ணகி வாழுகின்றார். எவ்வாறு வாழுகின்றார் என்றால் அங்கு பெருந்தெய்வமாகத்தான் நாங்கள் நோக்குகின்றோம், வழிபடுகின்றோம். இலங்கையிலேயே வந்த கண்ணகி, இந்தியாவிலேயே தோன்றிய கண்ணகி வழிபாடுகள் இங்கு சுருங்கி போய் இருக்க, இலங்கைக்கு வந்த கண்ணகி யாழ்ப்பாணத்திலும் சென்றடைந்தார். ஆனால் இன்று யாழ்ப்பாணத்தில் புவனேஸ்வரியாக பரமேஸ்வரியாக மாறிக்கொண்டார். ஆனால் சில கோயில்கள், வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயில்கள் எல்லாம் சிறப்பு மிக்கதாக முழுமையாக மாறவில்லை. ஆனால் கிழக்கு கரை, கிழக்கு தேசத்திலே மட்டக்களப்பிலே இன்று கண்ணகி கண்ணகை கண்ணகை அம்மன் என்று தான் சொல்லுவார்கள். அவள் ஒரு பெருந்தெய்வமாக வழிபாடு செய்யப்படுகிறாள். அந்த கண்ணகிக்கு விழா எடுக்கும்போது மச்ச மாமிசம் எல்லாம் யாருமே தொடமாட்டார்கள். வெளிநாடுகளுக்கு போனவர்கள் கூட அந்த காலத்திலே அந்த எங்களுடைய ஊருக்கு வந்து விடுவார்கள். அப் அப்படியாப்பட்ட கண்ணகியினுடைய பெருந்தெய்வம் எவ்வாறு மாறினது என்பதை நான் அங்கு தோன்றிய பத்ததிகள், பாடல்கள் அவற்றையெல்லாம் சேகரித்து வெளிவராத தகவல்கள் அந்த அதன் ஊடாக நாங்கள் சிவன் சக்திக்கு சக்திக்கு எவ்வாறு பெரிய உயரிய நிலையை கொடுக்கின்றோமோ அந்த அதே மாதிரியான உயரிய நிலையை மட்டக்களப்பு மண் கண்ணகிக்கு கொடுத்திருக்கிறது. ஒரு பெருந்தெய்வமாக, ஒரு சக்தியாக, உமா மகேஸ்வரி தான் கண்ணகி என்று சொல்லி அவ்வாறு அவளை போற்றி பாடி இருக்கின்றது. எனவே இந்த உலகிலேயே உண்மையில் வாழுகின்ற தெய்வமாக மட்டக்களப்பு மண் இருக்கின்றது. நீங்கள் அனைவரும் அந்த சடங்குகளில் வந்த அதை அவற்றை அவதானித்தால் அவற்றினுடைய சிறப்பு தெரியும். அடுத்தது என்ன? அடுத்தது இந்த சங்க இலக்கியங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். சங்க இலக்கியத்திலே ஈழத்து உணவும் காலத்து ஆக்கமும் காளகத்து ஆக்கமும் என்று ஒரு சொல் பட்டினப்பாலையிலே வருகின்றது. உண்மையில் அந்த காலத்திலே, அதாவது சங்க பட்டினப்பாலை இயற்றிய அந்த காலத்திலேயே மட்டக்களப்பிலே திருகோணம், திருக்கோயில், தம்பிலுவில் போன்ற இடங்கள் விவசாயத்திலே நெல் உற்பத்தியிலே மிகை உற்பத்தியாக காணப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து காவிரிப்பூம் பட்டணத்துக்கு இந்த உணவுகள், அதாவது நெல் உற்பத்திகள் இங்கு வந்திருக்கின்றது.
ஆனால் அந்த அங்கே வந்தது மட்டுமே இல்லை, எகிப்துக்கெல்லாம் போயிருக்கிறது அந்த கடல் போக்குவரத்து. எகிப்திலே இன்றைக்கு நாங்கள் இசிஸ் என்ற தெய்வத்தை பார்க்கின்றோம். நான் அந்த இசிஸ் தெய்வத்தை கூட நான் ஆழமாக படித்தேன். அந்த இசிஸ் தெய்வத்துக்கும் கண்ணகிக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. நீங்கள் அதை இப்போ நான் அவற்றையெல்லாம் உங்களுக்கு பெரிதாக சொல்லி கொண்டிருக்க முடியாது. நான் என்னுடைய ஆய்விலே அந்த இசிஸ் தெய்வம் கண்ணகி தெய்வத்தான் என்பதை அதில் சொல்லி இருக்கின்றேன். ஏனென்றால் கப்பல் போக்குவரத்து இலங்கை, காவிரிப்பூம்பட்டினம், எகிப்து இப்படி போய் வந்திருக்கிறது. அது ஆனால் இப்போ அங்கே இருந்து மிக உற்பத்திகள் இங்கு வந்தது. ஆனால் இன்று இங்குதான் மிக உற்பத்தி எல்லாம் நெல்லுகள் எல்லாம் இலங்கைக்கு வருகின்றது. அடுத்ததாக நான் கணக்கு சொல்லவில்லை, எனக்கு பத்து நிமிஷம்தான் தந்தார்கள். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே இந்த ஏழு ஆண்டுகள் எடுத்தது இந்த ஆய்வை நான் முடிப்பதற்கு. ரெண்டாயிரத்தி முதலாம் ஓராம் ஆண்டிலே இலங்கை அரசினால் எனக்கு இது சிறந்த ஆய்வு நூல் என்று சொல்லி விருதினை வழங்கினார்கள். அடுத்து இந்த ஆய்வு நூலினுடைய பெறுமதி கருதி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலே மீள்பதிப்பு இலங்கையிலே செய்யப்பட்டது. அப்போது என்னுடைய மனதில், என்னுடைய இதயத்தில் ஒரு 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 ஒலி ஒரே சொல்லிக்கொண்டே இருந்தது, சிலம்பொலி செல்லப்பன் ஐயா அவர்கள் இந்த தமிழகத்திலே வெளியிட வேண்டும் என்று சொன்னாரே என்று சொல்லி ஒரே என்னுடைய இதயத்தில் மூளையில் பதிவாகி கொண்டிருக்கிறது. அந்த வேளையில் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு உரையாசிரியர் புலியூர் கேசிகனின் மகள் இங்கு என்னுடன் வந்திருக்கின்றார். அவரது கலைச்செல்வி, அவருடன் இதை பற்றி உரையாடினேன். சிலம்பொலி செல்லப்பனார் இது இந்த நூல் இங்கு வெளியிட வேண்டும் என்று சொன்னார். என்ன செய்யலாம் என்று யோசித்த வேளை அவர் சொன்னார், நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொண்டு வாங்க, இங்கே நாங்கள் வெளியிடுவோம் என்று சொல்லி. அந்த வேளையிலே நான் அவரிடம் சொன்னேன், நான் ஐயா அவர்களுடைய இடத்தில் இருக்கும்போது அவரோட கதை, நான் ஐயாவினுடைய படத்தை எல்லாம் பதிவு செய்திருக்கிறேன் என்னுடைய நூலிலே. மணிமேகலை அவர்கள் இருந்தார்கள், அவர்களுடைய தொடர்பு உங்களுக்கு இருக்கான்னு கேட்டேன். என்னுடைய அதிர்ஷ்டம், அமெரிக்காவில் இருந்து மணிமேகலை கூட அந்த இங்கு வெளியிட்ட அந்த நேரத்திலே அவர்கள் இருந்தார்கள். அந்த அப்போ அப் எனக்கு பெரிய சந்தோஷம். சிலம்பொலி செல்லப்பன் ஐயா அவர்கள் இல்லை, ஆனால் இன்றைக்கு அடுத்தது கொங்குவேல் அவரும் அன்றைக்கு அவருக்கு ஃப்ளைட் இருந்தது, என்றாலும் இந்த விழாவுக்கு வர வேணும் என்று சொல்லி அந்த புத்தக வெளியீட்டு நேரம் வந்திருந்தார்கள். எனக்கு மன நிறைவாக இருந்தது.
சிலம்பொலி செல்லப்பனார் ஐயா அவர்கள் மறைந்தாலும் அவருடைய பிள்ளைகள் இந்த இவற்றை முன்னெடுத்து என்னுடைய இந்த வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கிறார்கள் என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்திருந்தது. அது மட்டுமல்ல, இந்த ஆய்வு நூலு நூலை பார்த்ததுக்கு பிறகு திரும்ப மணிமேகலை எனக்கு சொன்னார், நீங்கள் ஏப்ரலில் இந்த விருது வழங்குகிற வள விழா இருக்குது, வாரீங்களோன்னு கேட்டார். அப்போது சில சில விடயங்கள் காரணமாக என்றால் நான் திருவண்ணாமலைக்கு ஒரு விருது பெறுறதுக்கு மார்ச் மாதம் வந்திருந்தேன். அப்போது அடுத்த மாதம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அதையும் நான் அவரிடம் கூறினேன். அதன் பிறகு திரும்பவும் இந்த அவர்களுடைய அறக்கட்டளை குழு என்னை இந்த இளங்கோவடிகள் விருதுகளுக்கு உங்களை தெரிவு செய்திருக்கிறார்கள், வருவீர்களா என்று கேட்டார். அப்போது நான் சொன்னேன், இந்த பெருமக்கள் பேராசிரியர்கள் எல்லாம் இருக்கின்ற இந்த அறக்கட்டளையிலே எனக்கு உண்மையிலே சிலம் செல்ல சிலம்பொலி செல்லப்பனார் ஐயா அவர்கள் உண்மையில் மேலுலகில் இருந்து எங்களுக்கு இங்கே இருக்கின்ற அனைவருக்குமே மாலை போட்டு பூக்கள் தூவுவதாகத்தான் எனக்கு படுகின்றது. உண்மையில் அவர் பெரிய சந்தோஷப்படுவார். அவர் அப்ப நினைச்சிருப்பார், விருது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி. அந்த விருதினை நான் இன்று உங்கள் மூலம் ஐயாவனுடைய குடும்பத்தின் சார்பாக இன்று நான் இந்த விருதை தனியவே வராமல் என் குடும்ப சார்பாக வந்து இந்த விருதினை பெற வைத்த அந்த இறைவனுக்கும் செல்லப்பா சுவாமி இந்த சிலம்பொலி செல்லப்பன் ஐயா அவர்களுடைய அவர்கள் மேலுலகத்தில் இருந்து எங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார் என்று அந்த மன நிறைவுடன் இந்த இந்த என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்ளுகின்றேன். மீண்டும் எனக்கு உங்களுக்கு நன்றி கூற கூறிக்கொண்டு இந்த இவ்வளவு நேரம் நீங்கள் அனைவரும் இதனை செவிமடுத்ததுக்காக மீண்டும் நன்றிதனை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதே நேரத்தில் நம்முடைய முனைவர் சாந்தி கி சிவன் ஐயா அம்மா அவர்கள் எழுதிய.